திருவாரூரில் திருக்கரவாசல் கிராம மக்கள் கோவில் குளத்து சுவர் நீண்ட நாட்களாக கட்டப்படாததால் புதிய ஒப்பந்தக்காரர் மூலம் அறநிலையத்துறையினர் கட்டி முடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டனர். திருவாரூர் ஒன்றியம் திருக்கரவாசலில் அமைந்துள்ள பழமையான தியாகராஜ சுவாமி கோவிலுக்கு சொந்தமான குளத்தின் கரை சேதமடைந்துள்ளது. இதனை புதுப்பிப்பதற்காக தமிழக இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பதினெட்டு மாதங்களுக்கு முன்பு ரூபாய் இருபத்தி ஒன்பது லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. தமிழக முதல்வர் நேரில் பார்வையிட்டு அறிவிக்கப்பட்ட இந்த பணி பதினெட்டு மாதங்களான போதிலும் இதுவரை நடைபெறவில்லை. இந்நிலையில் இந்து சமய அறநிலையத்துறை வேறு ஒப்பந்தக்காரர் மூலம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என திருக்கரவாசல் பேருந்து நிறுத்தத்தின் முன்பு திருக்கரவாசல் கிராம மக்கள் ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக கரையினை அமைத்து தர இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகம் புதிய ஒப்பந்தக்காரர் மூலம் கோவில் குளம் சுவர் கட்டித்தரும் பணியை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். திமுக ஊராட்சி மன்ற தலைவர் செந்தில்குமார் தலைமையில் கிராம மக்கள் சுப்பையன், வேலாயுதம், சண்முகம், ஜெயக்குமார், கவிதா, அனுப்பிரியா, சுதா, வார்டு உறுப்பினர் மணிமேகலை உட்பட ஏராளமான கிராம மக்கள் இதில் கலந்து கொண்டனர்.